Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் வந்து எத்தனை வாட்டி பரணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. சரி, உங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா மேலே ஒரு பழி போட்டிருக்காங்களே, அதை எப்படி நம்ம தீர்க்கிறதா? இப்போ அவனை அமுச்சு வைக்கணும்னா சொல்லு, நான் கூட ஈஸியாக அமுச்சு வச்சிருவேன். ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு சவுந்தரபாண்டி போட்ட பழியெல்லாம் போகுமா? எங்கள் அம்மா பதினஞ்சு நாளில் வெளில வர போகிறாங்கன்னா அந்த இருக்கிற பதினஞ்சு நாளும் திருவிழாவாக கொண்டாடணும். அதுக்கு இந்த ஊர் மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். சவுந்தரபாண்டி அனுப்பிச்சு வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. முதல்ல அதெல்லாம் விளங்குதா? ஏய், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம பரணி அந்த இடத்துல. சும்மானு பேசாம வந்து உட்காரு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சண்முகம் கிச்சனுக்கு போயிட்டு காஃபி வந்து போட்டு எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம வைகுண்டத்துக்கு. வைகுண்டம் வேணாங்கிறாங்க. அப்பா எடுத்து குடிப்பா, தேவையில்லாம வந்து பர்ஃபார்ம் பண்ணாதன்னு சொன்னோன்னே அப்படியே கொடுக்குறாங்க. தரையில் எடுத்து வைக்கிறாங்க. பரணி நீ இல்லை இல்லை அவ இருக்கிற கோவத்துக்கு அடிச்சாலும் அடிச்சிருவான்னு சொல்லி பரணி எடுத்து குடிமா, கொஞ்சமாவது அமைதியாகுமா, நான் சொல்றதெல்லாம் கேளு அப்படின்னு சொல்லும்போது சண்முகத்தோட தங்கச்சியிலேருந்து எல்லாரும் வர ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. என்ன பரணி கிட்ட சண்டை போட்டியா? பரணி ரொம்ப கோவமா உட்காந்துக்கிட்டு இருக்கா. அவளுக்கு உடம்புக்கு முடியல, தேவையில்லாம பேசி வாங்கி கட்டிக்காதீங்க, பரணியை பத்தி எங்களுக்கு தெரியாதா, அவ கோவமே எங்க மேல படமாட்டா அப்படின்னு ரத்னா, வீரலட்சுமி, செல்லக்கனி எல்லாரும் வந்து சீன்றாங்க நம்ம பரணிய. என்ன அண்ணன் வந்தான் அடிச்சானா? ஏய் அவ மேல கை வச்சுட்டு இங்க இருக்க முடியுமா இல்ல அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். அதுவும் வாஸ்தவமான பேச்சு தான். அப்புறம் என்னாச்சு? நான் தான் சொல்றேன்ல, தேவையெல்லாம் பேசுறவெல்லாம் வச்சுக்காதீங்க, சமைக்கிறதுக்கு டைம் ஆச்சா, அங்க போய் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு வந்து தள்ள பாக்குறாங்க மூணு தங்கச்சியும் அந்த இடத்துல. பரணிகிட்ட வந்து கேட்குறாங்க, அண்ணனும் அப்பாவும் ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா சொல்லு, அந்த பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன். ஓ, நான் ஏன் இவ்வளோ கோவமா இருக்கேன்னு உனக்கு தெரிஞ்சே ஆகணுமா? எங்க அப்பாவையும் அண்ணனையும் அமுச்சு வைக்கணும்னு பாக்குறேன், அதுக்கு சண்முகம் வந்து விடமாட்டேங்கிறான். போதுமா? என்ன சொல்லிட்டு இருக்கா? ஏய் ஏண்டி இப்படியெல்லாம் கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? நீ பேசிக்கா கோவமே பட மாட்டல்ல, தேவையில்லாம சொல்றேன், வாங்கி கட்டிக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்னு. ஏய் மரியாதையா போயிடுங்கடி, இல்லாட்டி கண்ணும் பழுத்துரும் பாத்துக்க. அதெல்லாம் இல்லை, எங்க அண்ணி எப்போதும் என் மேல அன்பா பாசமா இருப்பாங்கன்னு செல்லக்கனி வந்து சொல்லிட்டு கிட்டக்கு வரலான் இருக்காங்க. சண்முகம் வந்து தடுக்கிறாங்க. பரணிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். பக்கத்துல இருக்க டின்னுலேருந்து எல்லாத்தையும் எட்டி உதைக்கிறாங்க. அது நாலாபுதமும் சதறிக்கிட்டு ஓடுது. வேற லெவல்ல இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நான் தான் சொன்னேன்ல, சமைக்கிற வழியை பாருங்க, அவ ரொம்ப கோவத்துல இருக்கா. காரணமும் என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. என்ன காரணம்? இப்பதானே சொன்னா அவங்க அப்பாவையும் அண்ணனையும் அப்படின்னு சொன்னாலே அதெல்லாம் உண்மையா? ஓ, பக்கத்துல எல்லாம் இருக்கிற பொருள்லாம் பாக்குறாங்க. இப்போதைக்கு பரணிக்கிட்ட யாரும் பேசாம இருக்கிறது தான் கரெக்டு. சொன்னா கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னனால கிச்சனுக்கு போய் சமைக்கிறாங்க. நைட் எல்லாரும் சாப்பிட்றாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பரணி வந்து ஆரம்பத்துல எப்படி கோவமா இருந்தாங்களோ அதே மாதிரிதான் தூங்கிட்டுற மாதிரி நடிக்கிறாங்க. இவ தூங்க மாட்டா.
நல்லாவே தெரிஞ்சிச்சு. நம்ம இன்னைக்கு விடிய விடிய சிவராத்திரி தான், அப்படியே அமைதியாக இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் நம்ம பரணியை. இல்லாட்டி இவன் மாட்டுக்கு ஏதாவது ஒரு பொருள் எடுத்துகிட்டு அவங்க அப்பா வந்து அமுச்சு வச்சுட்டா என்ன பண்ணுறது? ரொம்பவே கஷ்டம்தான். அப்புறம் எங்கள் அம்மாவை இழந்த மாதிரி இவளையும் இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். இதெல்லாம் நடக்கவே கூடாது ஆண்டவாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இருப்பினும் நம்ம சண்முகத்துக்கு வந்து தூக்கம் வந்து நல்லாவே கண்ணை கட்டுது. இவ தூங்குறாளா இல்லையான்னு பார்ப்போம்னு சொல்லி எந்திரிச்சு பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் அப்பன்னு பார்த்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. என்னடா செக்கிங் பண்ணுறியா? கூடிய சீக்கிரம் பார், நான் உனக்கு மிகப்பெரிய ஆப் வைக்காம விட மாட்டேன். அம்மாவை இது மாதிரி பழி வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் கூட காதில் வாங்கிக்காம அமைதியாக இருக்கியா? என்னால் இதை கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. நீ செய்ய முடியாத வேலையை நான் செஞ்சு காட்டுறேன். சும்மா வெட்டி விராப்பா நீ ஏதாவது ஒரு பொருளை வந்து எடுப்ப, ஆனால் கோவப்பட்டு எதுவும் செய்ய மாட்டே. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லைடா, இன்னைக்கு நிச்சயம் வந்து பூஜை வந்து காத்துக்கிட்டு இருக்கு நம்ம சவுந்தரபாண்டிக்குங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. சண்முகம் வந்து அப்படி இப்படி தூங்குற மாதிரி அப்படியே உட்காடுறாங்க. திடீர்னு எந்திரிக்கிறாங்க. அப்புறம் நல்லா அசந்து வந்து தூங்கிட்டாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். அப்பன்னு பார்த்து கதவை திறந்துட்டு போகலான்னு பார்க்குறாங்க. நம்ம பரணி ஃப்ரண்ட் கதவை வந்து பூட்டி வச்சுருக்காங்க. நிச்சயம் தலானி கடியில் தான் வந்து சாவி வந்து வச்சுருக்கான். என்னடா பின்னாடி காம்பவுண்ட் சவர் ஏறி குதிக்க தெரியாதா இந்த பரணிக்குன்னு சொல்லி வாயில் ஒரு பொருளை வந்து கவிட்டு காம்பவுண்ட்லேருந்து மாசாக வந்து கீழே குதிக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சவுந்தரபாண்டி வந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சவுந்தரபாண்டிக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கையில் வந்து ஒரு பொருள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏய் சவுந்தரம், இன்னைக்கு நீ அவ்வளோதான், என்னல்ல காலங்காத்தாலே வந்து இப்படியெல்லாம் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நம்ம பரணியை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. சண்முக குணம் வந்துருச்சோ, சண்முகம் மட்டும் தான் வீராப்பா வந்து தூக்குவான்னு நினச்சேன், நீயும் காமெடி பண்ணுறியா? சரி சரி அப்படின்னு சொல்லும்போது நான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்திருக்கேன், சண்முகம் மாதிரிலாம் சும்மாலாம் வந்து போக மாட்டேன், இன்னைக்கு உன்னை நான் பத்திரமா அமுச்சு விட போகிறேன். ஏய் பரணி காமெடி பண்ணாதம்மா. சவுந்தரபாண்டி வந்து அசால்ட்டாக வந்து எடுத்துக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஒரு மாதிரி ஒன்று பண்ணிடுறாங்க. பேப்பர் வந்து ரெண்டு துண்டாக வந்து கீழே விழுவுது அந்த இடத்துல. என்னடா அது பொசுக்குன்னு இப்படி பண்ணிட்ட, இன்னும் ரெண்டு இன்ச்சு வந்திருந்தா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நான் தான் சொன்னேனே விளையாட வரலன்னு, ஒன்றும் அமுச்சு வைக்க தான் வந்திருக்கேன். பரணி பாப்பா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. ஐயா எப்படி தப்பிக்க போறீங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சுமா, அந்த சண்முகம் ஏதாவது சொன்னானா? சூடாமணி எல்லா விஷயத்தையும் சொன்னா. நீ வந்து அந்த பெட்டி பெட்டியாக வந்து பொருள்லாம் எடுத்தியே, அது மட்டும் இல்லாமல் ஒருத்தனை அமுச்சு வச்சுட்டு அந்த பழியும் பாவத்தையும் தூக்கி நம்ம சூடாமணி மேலே வந்து வச்சுட்ட. இருபது வருஷமாக அவங்க உள்ளே இருந்திருக்காங்க, அதுக்கெல்லாம் பழி வாங்க தான் நான் இங்கே வந்திருக்கேன். உன் மனசை யாரோ குழப்பியிருக்காங்க, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுமா, அது எல்லாமே வந்து பொய் தான், நான் சொல்கிறது தான் உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லி எடக்கு முடக்கா பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஓ எங்கள் அத்தைக்கு நீ பண்ண நம்பிக்கை துரோகம் ஒரு குடும்பத்தையே நீ பழி வாங்கினதுக்கு சமம். அப்படி இருக்கும்போது உன்னை கோர்ட்டு கேஸுன்னு கொண்டு போனால் நீ தப்பிச்சிருவ.
ஏன்னா சாட்சி ஆதாரம் இது எல்லாம் வந்து இப்போ இருக்கிறதே பரட்டுறது கஷ்டம். இருபது வருஷத்துக்கு முன்னாடினா சுத்தமாக வந்து வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் ஒன்னெல்லாம் நான் விட்டுருவேனா, உன்னை நான் எதுக்கும் வந்து விட தயாராக இல்லை, நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து இது மாதிரி வீசுகிறாங்க. நம்ம பரணி செம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சனி நன்னை வந்து தடுத்துடுறாங்க. உடனே வந்து கையை வச்சு ஒரே கன்னத்தில் பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. அவர் நாலு அடி தாண்டி விழுவுறாங்க. என்ன பொண்ணு தானே தடுத்துடலான்னு நினச்சியா, உள்ளுக்குள்ள கோவத்தோடு வந்திருக்கேன், என் பக்கத்தில் எவனுமே வர முடியாது. ஆமாய்யா என்னால் கிட்டக்கே போக முடியல, அடி ஒன்று ரப்பு ரப்புன்னு விழுவுது, கண்ணெல்லாம் வந்து வீங்கி போச்சு, என்னால் எந்திரிக்கவே முடியல, எப்படியாவது தப்பிச்சுக்கோங்க ஐயா, என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது க பரணி கண்ணியை பார்க்குறாங்க. அப்பா ரொம்ப பாவம் இல்லைம்மா, அப்பா என்ன செஞ்சாலும் நல்லதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது நீ செய்கிறது எல்லாம் நல்லதுக்கா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு இது மாதிரி திருப்பி பண்ணலான் இருக்கிறப்ப கரெக்டாக ஒரு கை வந்து பிடிச்சிருது. நம்ம சண்முகம் வந்து மாதம் வந்துட்டாங்க அந்த இடத்துல. வேற லெவலில் இன்ஜினியர் சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் விட்ரி அப்படிங்கும்போது இவனை முடிச்சுட்டு தான் நான் இங்கேருந்து வருவேன், சும்மா நிறி அப்படின்னு சொல்லி அந்த பொருளை வந்து தூக்கி வீசி எறிஞ்சிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது கையை உதறி விட்டுட்டு திருப்பி அந்த பொருள் கீழே இருக்க போல இருக்குது, அதை வச்சு திருப்பி இந்த மாதிரி பண்ணலான் இருக்கிறப்ப திருப்பியும் சண்முகம் வந்து காப்பாற்றிட்டாங்க நம்ம சவுந்தர பாண்டியன். இனிமேட்டு ஒன்றெல்லாம் கையோட கூட்டிகிட்டு போனால் சரி வராதுன்னு சொல்லி அப்படியே ஷோல்டரில் வச்சு தூக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து நம்ம பரணியோட அம்மாவும் எசைக்கையும் வராங்க அந்த இடத்துல. பாக்கி வந்து கேட்குறாங்க என்னடா அவங்க வந்து இவங்களுக்கு ஏதோ ஒரு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அச்சச்சோ அப்பனா இதை வேப்பிலையால் அடிச்சு தான் போக வைக்கணும். கண்ணெல்லாம் உருட்டி உருட்டி பார்க்குறாங்க, விட்றா விட்றான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மல்லு கட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணி கண்டிப்பாக வந்து இதுக்கு பின்னாடி வேற ஏதோ இருக்குது, ஆட்டோ எடு இப்பயே வந்து வேப்பிலையை அடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பாக்கியம் ஆட்டோவில் வந்து தள்ளுறாங்க. நம்ம எசைக்கியும் ஒரு பக்கம் பாக்கியமோ நல்லா கெட்டியமாக பிடிச்சிக்கங்க, வேப்பிலையை அடித்தா மட்டும்தான் இவளுக்கு என்ன ஏதுன்னு தெரிய வரும். சவுந்தரபாண்டி கிட்ட வந்து சொன்னாங்க கிளம்புறப்ப, அதாவது இன்னும் பதினஞ்சு நாளில் எங்கள் அத்தை வர போகிறாங்க, கூடிய சீக்கிரம் வந்து ரத்னாக்கு கல்யாணம் நடக்க போகுது, ஊர் மத்தியில் அவங்க எந்த விதமான தப்பும் பண்ணலைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம சண்முகம் வந்து தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போகும்போது இந்த விஷயத்த வந்து நம்ம பரணி வந்து சொன்னாங்க. ஒரு பக்கம் முத்துப்பாண்டி கிட்ட அந்த தகவல் வந்து சொன்னோன்னே அவர் வேக வேகமாக வீட்டுக்கு வராரு. என்னப்பா ஆச்சு, பரணி எப்படியெல்லாம் பண்ணியிருப்பான்னு நினச்சி கூட பார்க்கலன்னொன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறதுக்காக கடவெல்லாம் பூட்டிட்டு அப்படியே வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அப்போனா சூடாமணி அத்தை எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா? எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சோன்னே என்னப்பா இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உள்ள வாடான்னு சொல்லி லாக்கரை திறந்து காட்டி அவங்ககிட்ட இருக்கிற பொருள் எல்லாத்தையும் வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல அவர் ஆச்சரியமாக பார்க்குற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.